ஹாய், எல்லாருக்கும் கேட்குதா? வணக்கம் வணக்கம். ஹாய் போடுங்க. ஹாய் போட்டிங்கன்னா தான் தெரியும். ஹாய் எல்லாருக்கும். இன்னும் கொஞ்சம் பேர் வர வேண்டியது இருக்குது, வரட்டும். ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம், வாங்க. இன்னொருத்தர் யாரோ இருக்காங்க. வணக்கம் வணக்கம். இன்னும் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். வர்றவங்க ஒரு ஹாய் போடுங்க, அப்போ தான் எனக்கு தெரியும். என்னோடய வாய்ஸ் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்னோடய வாய்ஸ் கிளியராக இருக்குங்களா? புரியுதுங்களா? இரைச்சல் எதுவும் இல்லைல்ல? வணக்கம். வாய்ஸ் கிளியராக இருக்குங்களா? கேட்குதுங்களா நான் பேசுகிறது?
சார்ஜே இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் லேக் ஆகுது.
நான் பேசுகிறது கேட்குதுங்களா? கேட்குதான்னு பாருங்க.
யூடியூப் வா.
ஆ ஹாய் ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம். எல்லாரும் ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. போட்டிங்கன்னா தான் எனக்கு தெரியும் யாரெல்லாம் லைனில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சண்டே எப்படி போச்சு, எப்படி போயிட்டுருக்கு? இன்னும் முடியல ஆக்சுவலாக. உங்களோட இந்த இனிய மாலை வேளையை என்னோட ஸ்பெண்ட் பண்ண வந்ததுக்கு உங்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. நான் பேசுகிறது கேட்குதுங்களா? கேட்குது அப்படின்னு யாராவது ஒருத்தர் மெசேஜ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். கேட்குதா? ஓகே. ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க, கேட்குது. Okay, super super.
எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம டாபிக்லாம் எதுவும் எடுத்து பேச போகிறதில்ல, சும்மா ஜென்ரலாக பேசலாம். ஏன்னா நம்ம இப்போ சேனல் ஆரம்பித்து இப்போ தான் நம்ம எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மீட் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா? இதான் நம்மளோட ஃபஸ்ட்டு live. ஸோ இந்த லைவை வந்து நம்ம இன்னும் லைவாகவே கொண்டு போகலாம். நம்ம நிறைய விஷயங்கள் பேசலாம். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் எங்க கூட ஷேர் பண்ணுங்கள், எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நம்ம நம்மளோட சேனல் வந்து Sbo New Updates இருக்குது. யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அண்டு இந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்கேன், sbo பற்றின அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்கேன். அண்ட் அது போக வந்து நிறைய மோட்டிவேஷன் ஸ்டோரிஸ் இந்த மாதிரிலாம் நான் கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கெலாம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்காவது ஏதாவது பேசணும் அப்படின்னா கீழே போடுங்க, நம்ம நிறைய விஷயங்கள் பேசலாம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ஃபஸ்ட்டு டீ சாப்பிட்டீங்களா? இந்த டீ டைமில் உங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு இந்த live போடுறதுல எனக்கு ரொம்பவே ஹாப்பி. நம்ம வந்து நிறைய பேர் நம்ம நம்மள நிறைய பேர் வந்து பண்ணுற ஒரு இது என்ன அப்படின்னா, பேச மாட்டோம், பேச தயங்குறோம். அது பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன டவுட்னாலும் நீங்கள் நீங்கள் கேளுங்க. நம்ம ஜென்ரலாக தான் பேசுகிறோம். நம்ம வேறு மாதிரி இந்த டாபிக்லாம் எடுத்து அந்த பர்டிகுலர் டாப்பிக்கில் அந்த கண்டென்ட்டை பற்றி அந்த மாதிரிலாம் நம்ம பேசல. நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக பேசலாம். நிறைய விஷயங்கள் பேசலாம், நிறைய பகிர்ந்துக்கலாம். நீங்கள் என்னோட பேசுங்க, நான் உங்களோட பேசுகிறேன். பட் நீங்கள் பேசுகிறது எனக்கு கேட்காது. பட் நம்ம எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைவ்ல நம்ம எல்லாருமே எல்லாரோட குரலையுமே கண்டிப்பாக கேட்கலாம். நம்ம எல்லாரும் ஜாலியாக பேசலாம். அதை வந்து கண்டிப்பாக ஒரு நாள் live கொண்டு வரேன். அதுக்கான முயற்சி நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். அடுத்த மீட்டிங்கில் கண்டிப்பாக அது நடக்கும். ஓகேங்களா? ஓகே. நான் நேற்று வந்து நான் வந்து ஒரு ஸ்டோரி பார்த்தேன். நான் அந்த ஸ்டோரி மட்டும் இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணுறேன். அது நீங்கள் வந்து இங்கேயும் அட்வைஸ் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு சின்ன ஸ்டோரி தான், சரிங்களா? கண்டிப்பாக இது ஸ்டோரி வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ் கொண்டு வர்றதுக்கான ஒரு ஸ்டோரியாக இருக்கலாம். அந்த ஸ்டோரி மட்டும் நான் இங்கே ஷேர் பண்ணுறேன் உங்களோட. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, சரிங்களா? ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா மரம் வெட்டுற வேலை பார்த்துட்ருக்காங்க. ஓகேங்களா? டெய்லி வந்து அவங்களுக்கு வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காட்டுக்கு போய் மரம் வெட்டி அந்த மரத்தோட விறகுகளை வந்து கொண்டு வந்து சந்தையில் விற்று அதை காசாக்கி அதில் தான் அவங்களோட வாழ்க்கை வந்து அவங்களுக்கு ரன்னிங் ஆகிட்டுருக்கு. ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக ஃபேமிலிஸ் எல்லாம் இருக்குது. இவங்க ஃபேமிலியில் ஒரு மூணு பேர் நாலு பேர், அவங்க ஃபேமிலியில் ஒரு மூணு பேர் நாலு பேர் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. பட் அவங்களோட வேலை வந்து அன்றாடம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் காட்டுக்கு வேட்டைக்கு போ இதுக்கு போவாங்க, மரம் வெட்ட போவாங்க. மரம் வெட்டிட்டு வந்து கண்டு அவங்களோட ஃபேமிலி வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இருக்கும்போது ரெண்டு நண்பர்களில் ஒரே ஒரு நண்பருக்கு மட்டும் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய மரங்கள் வந்து நிறைய விறகு கட்டைகள் வந்து அவர் டெய்லி எடுத்துட்டு வர்றாரு. அப்ப இன்னொரு நண்பருக்கு ஒரு சந்தேகம், என்ன நம்மளும் இவனும் ஒன்னாதான் காட்டுக்குள்ள போறோம், இவனும் வெட்டுறான், நம்மளும் காலையில இருந்து வெட்டிக்கிட்டே உட்காந்துருக்கோம், சாயங்காலம் வரும்போது இவன்கிட்ட மட்டும் எப்படி அதிகமான விறகுகள் இருக்கு அப்படின்னு இவருக்கு ஒரு டவுட்டு. கேட்கணும் கேட்கணும்னு நினைச்சிட்டே இருக்காரு, மனசுல வச்சுட்டே இருந்திருக்காரு, கேட்கவே இல்லை. எதா இருந்தாலும் நான் இந்த இடத்துல இன் இன்னொரு விஷயம் பதிவு பண்ணிக்கிறேன், எதா இருந்தாலும் மனசுல வைக்காம ஓப்பனா கேட்டுருங்க. ஸோ அதே மாதிரி அவரும் என்ன பண்ணிட்டாரு, பொறுத்து பொறுத்து பார்த்தவர் ஒரு நாள் கேட்டாரு ஓப்பனாவே, ஏப்பா நீயும் நானும் ஒன்னாதான் போறோம், காலையில நீயும் போற நானும் வரேன், ஆனா உனக்கும் எனக்கும் ஒரே மாதிரி ஒரே மாதிரி தான் நம்ம வேலை பார்க்குறோம், ஆனா என்னை விட உனக்கு மட்டும் எப்படி அதிக அளவுல மரங்கள் கிடைக்குது, விறகு கட்டைகள் கிடைக்குது அப்படின்னு அவர் கொஷின் கேட்கிறாரு. அதுக்கு அந்த நண்பர் என்ன பதில் சொன்னாருன்னா, நான் வந்து ஆஹ் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, என்னோட நான் வந்து ஓய்வெடுத்து நான் வந்து மரங்களை வந்து வெட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னது ரெஸ்ட் எடுத்து வெட்டுறானா, ஒருவேளை ரெஸ்ட் எடுத்து வெட்டுறனாலதான் இவனுக்கு ஜாஸ்தி மரங்கள் கிடைக்குதோன்னு இவரும் என்ன பண்ணியிருக்காரு, அடுத்த நாள் காலையில இன்னைக்கு நம்மளும் எப்படியாவது ஓய்வெடுத்து நம்ம இந்த மரங்களை வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு எடுக்கிறாரு. ஓய்வு எடுத்தாலுமே சாயங்காலம் ரிட்டர்ன் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவருக்கு வந்து கம்மியான மரங்கள் தான் கிடைக்குது, அவருக்கு ஜாஸ்தி மரங்கள் தான் கிடைக்குது. அப்ப இவர் யோசிச்சுட்டு அடுத்த நாள் காலையில சொல்றாரு, நீ நீ இன்னைக்கு என்ன பண்ற நான் பா பார்த்தே ஆகணும், நான் உன் கூட வந்தே ஆகணும், இன்னைக்கு எனக்கு வருமானமே இல்லைனாலும் பரவாயில்ல, என் பொழப்பே கெட்டு போனாலும் பரவாயில்ல, நீ என்ன பண்றன்னு நான் வேடிக்கை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, கூடவே வந்துட்டாரு. இந்த நண்பர் என்ன பண்றாரு அப்படின்னா, மரங்கள் வெட்டிட்டே இருக்காரு, மதிய வேலை சாப்பிட்றாரு. சாப்பிட்ட அந்த நண்பர் வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஓரமா ஓய்வு எடுக்கிறாரு. அந்த ஓய்வு நேரத்தை அவர் எப்படி எடுக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் கையில வச்சிருந்தார்ல மரம் வெட்ட பயன்படுத்தினார்ல அந்த கோடாரி, அந்த கோடாரி என்ன பண்ணாரு அப்படின்னா பட்டை தீட்டினாரு. ஓகேங்களா? என்ன பண்றாரு, பட்டை தீட்டுறாரு. பட்டை தீட்ட தீட்ட அந்த கோடாரி என்ன பண்ணுது அப்படின்னா, அடுத்து மதிய வேலைக்கு அப்புறம் அவர் வெட்டும் போது அதிகமான மரங்களை அவரால் வெட்ட முடியுது. புரிஞ்சுதுங்களா? இதுதான் இந்த ஸ்டோரியில வந்து அவரு எப்படி அதிகமான மரங்கள் வெட்டினாரு அப்படின்றதுக்கான ஒரு இது. சரிங்களா? இந்த ஸ்டோரியில இருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மள நிறைய பேர் வந்து வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிறோம், ஸ்டெப் எடுக்கிறோம், எல்லாமே பண்றோம். பட் ஆனா வந்து என்ன பண்றது இல்ல, ஓய்வு எடுக்கிறோம்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், நம்ம மூளையை வந்து வேஸ்டா பயன்படுத்துறோம். அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம முயற்சி எடுக்கிற அந்த விஷயத்துல நம்ம எப்படி நம்மளை நம்ம மெருகேத்துறது, எப்படி நம்ம ந- நல்ல விஷயங்களை கத்துக்க முடியும், எங்கெங்க இருந்தெல்லாம் கத்துக்க முடியும், எங்கெங்க இருந்தெல்லாம் வந்து நம்மளை நம்மளே வளர்த்துக்க முடியும் அப்படின்ற விஷயங்களை நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பா வாழ்க்கையில வந்து ஒரு மிகப்பெரிய லெவலுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? இந்த ஸ்டோரி கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கேட்கறவங்களுக்கு இந்த ஸ்டோரி கண்டிப்பா புரிஞ்சுது அப்படின்னா கீழே வந்து புரிஞ்சுது, இல்ல நல்லா இருந்தது, ஏதாவது ஒரு கமெண்ட், இல்ல நல்லா இல்ல, ஏதாவது ஒரு கமெண்ட் போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் செகண்டா என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம என்ன பண்ணுறோம் நம்மளோட ஓய்வு நேரத்தில் அப்படின்னா, நிறைய பேசுகிறோம். தேவையில்லாத பேச்சுகள், தேவையில்லாத அரட்டைகள், தேவையில்லாத விஷயங்கள் இதெல்லாம் கற்றுக்கிறது பண்ணுறதை விட்டுட்டு இதை எப்படி பெஸ்ட்டாக பண்ணலாம், எந்த ஒரு விஷயமா வேணாலும் இருக்கட்டுமே, அந்த ஒரே விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணாட்டியும் அடுத்து நம்ம வாழ்க்கையில் அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து எங்கே போகணும், அடுத்து என்ன கற்றுக்கலாம், எங்கேருந்து கற்றுக்கலாம், புதுசு புதுசாக கற்றுக்கோங்க. வாழ்க்கையில் புதுசு புதுசாக கற்றுக்குறீங்க அப்படின்னா வாழ்க்கை இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். நம்ம ஒரே விஷயத்தில் வந்து டெய்லி அதையவே பண்ணிட்டு அதையே பண்ணாமல் புதுசு புதுசாக நம்ம கற்று கற்றுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கலாம். நம்ம வாழ்க்கையில் வேற லெவலுக்கு போகலாம். ஓகேங்களா? நம்ம வாழ்க்கையில் எங்கே போகலாம் அப்படின்னா வேற லெவலுக்கு போகலாம். யாரும் நினச்சி பார்க்க முடியாத ஒரு இடத்துக்கு நம்ம போகலாம். அதே மாதிரி ரீசண்டாக நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் பற்றி நான் போட்டிருந்தேன் ஒரு வீடியோ. அந்த வீடியோஸ் வந்து எனக்கு பெருசாக போகலை. ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றத பற்றி நான் போட்டிருந்தேன். பட் ஆனால் அந்த வீடியோ எனக்கு பெருசாக போகலை. பட் ஆனால் எனக்கு அந்த விஷயத்தில் ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படி அது என்ன அப்படின்றத மட்டும் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணணும். எதுக்காக அந்த வீடியோ நான் போட்டேன், ஏன் நான் அதை இங்கே இது பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். சரிங்களா? ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றத பற்றி நான் போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் என்ன போட்டிருந்தேன் அப்படின்னா, நமக்கு வாய்ப்பு எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் அதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு நான் போட்டிருந்தேன். அதே மாதிரி உங்களால் அந்த வாய்ப்பை எடுக்க முடிஞ்சு அதை முறையாக பண்ணி அதை சரியாக செய்ய முடிஞ்சால் சரியான நேரத்தில் சரியான திட்டமிடுதலோட மற்ற யாரும் பண்ணாத அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ண முடிஞ்சால் மட்டும் அந்த வாய்ப்பை எடுங்க. இல்லைன்னா அந்த வாய்ப்பை தயவு செஞ்சு வேற ஒருத்தருக்கு விட்டு கொடுத்துருங்க. தேவையில்லாமல் தூக்கி தலையில் வச்சுட்டு நிற்கவும் முடியாமல் உட்காரவும் முடியாமல் கஷ்டப்படாதீங்க. ஓகேங்களா? இதுக்காக தான் நான் அந்த வீடியோ நான் கண்டிப்பாக போட்டேன். கீழே கமெண்ட்ஸில் வந்து ஒருத்தர் கேட்டிருக்காரு, மீட்டிங் முடிஞ்சதும் டீ ஸ்நாக்ஸ் ஏதாவது கிடைக்குமா மேடம்? கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக எல்லாரும் ஒரு நாள் மீட் பண்ணுவோம். மீட் பண்ணுற அன்றைக்கி கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து டீ காஃபி ஸ்நாக்ஸு லஞ்சே வாங்கி தரேன். சரிங்களா? அண்ட் அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இப்போது எஸ்பிஓவில் வந்து லீவ் இருக்குது அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணுங்க, ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கோங்க. நிறைய வந்து நம்ம வீட்டில் சும்மா இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பார்ட் டைம் ஜாப் போகிறோம். அந்த பார்ட் டைம் ஜாபில் வர்ற அந்த இன்கம்மை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து வேஸ்ட்டு தான் பண்ணுறோம். நிறைய இடங்களில் கொண்டு போய் திருப்பி திருப்பி என்ன பண்ணுறோம், இன்னொரு கம்பெனியில் போடுறேன், அடுத்த கம்பெனியில் போடுறேன், இந்த கம்பெனியில் போடுறேன் அப்படின்றோம். அதே மாதிரி தேவையில்லாத எக்ஸ்பென்சஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பழகுங்க. உங்களுக்கு ஒரு இன்கம் அடிஷ்னலாக வருது அப்படின்னா அதை தயவு செஞ்சு எங்கேயாவது கொண்டு போய் பத்திரமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஷேர் மார்க்கெட் இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் வந்து நான் ட்ரேடிங் பண்ண சொல்லலை யாரையும், நான் தவறாக கைட் பண்ணுறேன்னு நினைக்க வேண்டாம். யாரையும் நான் ட்ரேடிங் பண்ண சொல்லலை. ஸ்டாக்காக வாங்கி வைங்க, ஈக்விட்டியாக வாங்கி வைங்க. அது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடு. ஈக்விட்டி வாங்கி வைங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. கோல்டு, ஜுவல்லரி, லேண்டு இந்த மாதிரி சில விஷயங்களில் வந்து கொஞ்சம் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பெருக்கிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அந்த live நல்லா போயிட்டு இருக்குங்களா? கரெக்டாக போயிட்டு இருக்குங்களா? எல்லாருக்கும் கேட்குதா நான் பேசுறது?
நான் பேசுகிறது யாருக்காவது கேட்குதுங்களா? இல்லை யாராவது ஏதாவது பேசணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் கீழே தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். சரி, யாருக்கும் எந்த டவுட்டும் இல்லைங்களா? எந்த கிளாரிஃபிகேஷனும் இல்லைங்களா? ஓகே, சரி, ஓகே. இன்னைக்கு live வந்து நல்லா போச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்காக இன்னொரு குட்டி ஸ்டோரி நான் சொல்கிறேன். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரத்தன் டாட்டா இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து ஒரு நாள் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஃப்ளைட்டில் போயிருக்காரு. ஃப்ளைட்டில் போகும்போது அவர் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும் டாடா நிறுவனம் வந்து இந்தியாவில் எவ்வளோ பெரிய நிறுவனம் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ரத்தன் டாட்டா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு நாள் வந்து ஃப்ளைட்டில் போயிட்டே இருந்திருக்காரு. ஃப்ளைட்டில் போகும்போது அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. ஒர்க் பண்ணும்போது அங்கே ஒரு குட்டி குழந்தை வந்து, அங்கிள் அங்கிள் நீங்கள் வந்து பெஸ்ட்டாக இருக்கீங்க, எல்லாத்துலேயும் நீங்கள் தான் அது, அப்புறமும் ஏன் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரத்தன் டாட்டாட்ட கேட்குறாங்க. அதுக்கு ரத்தன் டாட்டா வந்து ஒரே ஒரு பதில் சொன்னார். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாம் வந்து தரையிலிருந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஃப்ளைட்டில் பறந்து போய்கிட்டு இருக்கோம். நான் பறந்து போய்கிட்டு இருக்கேன் அப்படின்றதுக்காக நம்ம மேலே வந்துட்டோம், மேலே நம்ம வந்து கீழே இருந்து மேலே பறந்து வந்துட்டோம் அப்படின்றதுக்காக பைலட் வந்து இந்த ஃப்ளைட்டை வந்து இப்படியே நிப்பாட்டிட்டாரு, கொஞ்ச நேரம் நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம், நம்ம போதும், நம்ம வளர்ந்தது போதும் அப்படின்னு நிப்பாட்டிட்டாரு அப்படின்னா இந்த ஃப்ளைட்டோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு கேட்டாராம்மா. ஸோ அதனால என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம எவ்வளோதான் வாழ்க்கையில சக்ஸஸ் ஆனாலும் இது பத்தாது, இது பத்தாது, இது பத்தாது அப்படின்னு சொல்லி நம்ம மேலே மேலே போயிட்டே இருக்கணும். அப்படி போக போக தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா அந்த இடத்த வந்து நம்ம தக்க வச்சுக்க முடியும். புரிஞ்சுதுங்களா ஒரு விஷயம்? நம்ம வந்து வாழ்க்கையில எவ்வளோ உயர் உயரத்துக்கு போறோம் அப்படின்றது முக்கியம் கிடையாது. உயரத்துக்கு போன அந்த இடத்த நம்ம தக்க வச்சுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதனால எல்லாரும் வந்து நீங்க வாழ்க்கையில எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க சக்ஸஸ் ஆகுறீங்களோ அந்த இடத்த நீங்க தக்க வச்சுக்கிறதுக்காக நீங்க கண்டிப்பா என்ன பண்ணுங்க, எல்லாரும் முயற்சி பண்ணுங்க, தொடர்ந்து முயற்சிங்க. கண்டிப்பா ஒரு நாள் வாழ்க்கையில வெற்றி அடையணும், வெற்றி அடையலாம். அதே மாதிரி நம்ம வெற்றி அடையணும் அப்படின்றதுக்காக உழைப்பு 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 உழைப்புன்னு உழைப்பு பின்னாடியே போகாம உங்களோட பர்சனல் லைஃபையும் கொஞ்சமாவது என்ஜாய் பண்ணுங்க. ஓகேங்களா? உங்களோட லைஃப், உங்களை உங்களை உங்கள் ஃபேமிலி இருக்கலாம், உங்களோட இது இருக்கலாம், பர்சனல் ஒர்க் இருக்கலாம், எல்லாத்தையும் கொஞ்சமாவது நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா என்ஜாய் பண்ணுங்க. உழைப்பு உழைப்புன்னு உழைப்பு பின்னாடியும் ஓட வேண்டாம். அதுக்காக என்ஜாய்மெண்ட்டு என்ஜாய்மெண்ட்டுன்னு என்ஜாய்மெண்ட்டு பின்னாடியும் போக வேண்டாம். நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு அறுபது வயசு எழுபது வயசு ஆகும்போது நீங்கள் ஒரு அப்பாடா அப்படின்னு நீங்கள் உட்காரும்போது உங்களுக்கு சில மலரும் நினைவுகளும் கண்டிப்பாக வேணும். நீங்கள் புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஒரு அறுபது வயசு எழுபது வயசு உங்களுக்கு ஆயிடுச்சு, நீங்கள் ஒரு சீட்டில் போய் ஜாலியாக ஆஹா நம்ம எல்லாம் ஜெயிச்சிட்டோம்ப்பா, நமக்கு எல்லாம் முடிஞ்சு அப்படின்னு நீங்கள் உட்காந்து நீங்கள் திரும்பி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தேவை? கண்டிப்பாக நல்ல நினைவுகள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக தேவை. நல்ல நினைவுகளை சே சேகரிங்க.
நாக்குக்கு வந்து நரம்பு கிடையாது. நரம்பில்லாத நாக்கு என்ன வேணாலும் பேசுன்றதுக்காக, ஏ வாய்ப்பு கிடைக்குதுன்றதுக்காக என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு யாரையும் காயப்படுத்தாதீங்க. கரெக்டாக பேசுங்க. ஸோ அதே மாதிரி உங்கள் லைஃப்பையும் கரெக்டாக கொண்டு போங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் கரெக்டாக கொண்டு போங்க. நன்றி, வணக்கம். இந்த live கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு ஸ்டோரி சொல்லியிருக்கேன். இந்த ஸ்டோரி பற்றின விஷயங்களை கண்டிப்பாக உங்களோட கமெண்ட் செக்ஷனில் எனக்காக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த live உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளோட யூடியூப் சேனலில் வந்து டெய்லி காலையில் ஏழு மணிக்கு நம்ம வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். ரெகுலராக நம்மளோட வீடியோஸ் வாட்ச் பண்ணுங்கள். part time job பிடிக்காதவங்க, அதாவது இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் பிடிக்காதவங்களுக்கு நான் இங்கே வந்து மோட்டிவேஷன் ஸ்டோரியும் நான் இங்கே வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மோட்டிவேஷன் ஸ்டோரிஸ் இருக்குது. நிறைய விஷயங்கள் நீங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கிறதுக்கு ஒன் பை ஒன்னாக நானும் இங்கே போட தயாராக இருக்கிறேன். ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள். முடிஞ்ச உதவிகள்னால் நீங்கள் காசு பணம் அந்த மாதிரிலாம் நான் கேட்கல, ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள், உங்களுக்கு நான் சொல்கிற விஷயங்களை ஏதாவது ஒரு விஷயம் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள் நிறைய பேருக்கு. அந்த ஒரு உதவி பண்ணுங்க போதும். நன்றி, வணக்கம்.